இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான இறை மக்களே, ஜெபமாலை அன்னையினுடைய பாதுகாப்பிலும் பராமரிப்பிலும் என்று மகிழ்ச்சியோடு வாழுகின்ற உங்கள் அனைவருக்கு அன்னையினுடைய ஏழாவது நாள் திருவிழா நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு கூறிக்கொள்கின்றோம். இன்றைய நாளில் சிந்திக்கக்கூடிய ஆழமான ஒரு மைய சிந்தனை, எதிர்நோக்கு இயற்கையை பேணும் என்கின்ற மைய சிந்தனை. இயேசு அன்பார்ந்தவர்களே, தொடக்க நூல் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றிலே பார்க்கின்றோம். கடவுள் தாம் உருவாக்கிய அனைத்தையும் நோக்கினார், அவை மிகவும் அழகாய் இருந்தது. இந்த உலகம் நாம் எல்லோரும் நம்புகின்றோம். அது எந்த மதத்தாக இருந்தா மதத்தினவராக இருந்தாலும் கடவுள் இந்த இயற்கையை படைத்தார் என்று நான் நம்புகின்றோம். இல்லை என்றால் இயற்கையை நாம் பார்க்க முடியாது. ஏதாவது ஒருவர் கண்டிப்பாக படைத்திருக்க வேண்டும். எனவே எல்லா மதங்களும் கடவுள்தான் இயற்கையை படைத்தார் என்பதை நம்புகின்றது. குறிப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நாமும் தொடக்க நூலிலே நாம் பார்க்கின்றோம், ஆண்டவர் வெறுமையாக இருந்த இந்த உலகை அவருடைய சிந்தனையோடு அழகாக படைக்கின்றார். படைத்த ஒவ்வொன்றையும் பார்க்கின்ற போது அது மிகவும் அழகாக இருக்கிறது. இயேசு அன்பார்ந்தவர்களே, வாழ்க்கையில் துன்பங்கள் துயரங்கள் வருகின்ற போது நாம் எதை தேடி செல்கின்றோம் என்றால் இயற்கையை தேடி செல்கின்றோம். இன்றைக்கு பல இடங்களில் ஏராளமான மக்கள் தங்களை மறந்து இயற்கையோடு ஒன்றித்து இயற்கையை நேசித்து தங்களுடைய கவலைகளை கஷ்டங்களை எல்லாம் மறக்கக்கூடிய பல சுற்றுலா தலங்களை நாம் பார்க்கின்ற போது அவை இன்றைக்கும் இயற்கையாகத்தான் இருக்கிறது. நீரோடையாக இருக்கலாம், மலைகளாக இருக்கலாம், குன்றுகளாக இருக்கலாம். இப்படிப்பட்ட இடங்களை நாம் தேடி செல்கின்றோம் என்றால் அது இயற்கையாக இருக்கின்றது. கடவுளுடைய கைவன்மையை நாம் பார்க்கின்றோம். எனவேதான் கடவுள் படைத்த அனைத்தையும் நல்லதென கண்டார். எனவே தான் அனுபவித்த அந்த மகிழ்ச்சியை, அந்த அழகை ரசிப்பதற்கு இந்த இடத்தில் ஒரு மனிதர் வேண்டும் என்பதற்காக அவர் மண்ணிலிருந்து மனிதனை உருவாக்குகின்றார். அவ்வாறு உருவாக்கிய மனிதனை தன்னுடைய உயிர் மூச்சின் மூலமாக ஊதி அவருக்கு உயிர் கொடுக்கின்றார். உயிர் கொடுத்து ஏதேன் தோட்டத்தில் அவர்களை அமர்த்துகின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, ஏதேன் தோட்டத்தை பார்க்கின்ற போது மிகவும் அழகான ஒரு தோட்டம். எல்லா வகையான பழங்கள், கனிகள், மரங்கள் எல்லாம் நிறைந்த அருமையான, பார்ப்பதற்கு மிகவும் கவர்ச்சியான, மிகவும் நம்மை ஈர்க்கக்கூடிய அளவிற்கு அந்த தோட்டமானது அமைந்திருந்தது. அந்த தோட்டத்திலே ஆண்டவர் அழகான ஆறுகளை பாயச் செய்கின்றார். ஆறுகள் செல்லுகின்ற இடமெல்லாம் எப்போதும் செழிப்பாகத்தான் இருக்கும். நாம் பார்க்கின்றோம், நீரோடையில் அருகில் நடப்பட்ட மரங்கள் ஒருபோதும் பட்டு செல்வதில்லை, மாறாக ஒவ்வொரு நாளும் தளிர்த்து வளர்ந்து கொண்டே இருக்கும். அத்தகையதுதான் அந்த நீரோடை. எனவே ஆற்று அழகான ஆறுகளை ஆண்டவர் உருவாக்கி அங்கே பசுமையை மீண்டும் உருவாக்குகின்றார். செல்வங்கள் பணம் கொளிக்கின்ற பொன் விளைகின்ற ஒரு பூமியாக மாற்றுகின்றார். இவை எல்லாவற்றையும் படைத்த ஆண்டவர் எல்லாவற்றையும் நல்லதென கண்டார், மனிதனையும் நல்லதென கண்டார். எனவே மனிதனிடம் சொல்லுகின்றார், மனிதா, இதோ பார், உனக்காக அழகிய உலகத்தை படைத்திருக்கின்றேன். அதிலும் நீ உண்பதற்கான எல்லா விதமான உணவுகளையும் நான் இங்கே படைத்திருக்கின்றேன். இயேசு அன்பார்ந்தவர்களே, ஆதி மனிதனுக்கு சமையல் செய்து வாழ்வதற்கு தெரியாது. ஆண்டவர் படைத்த மனிதன் ஒவ்வொரு நாளும் அவனுக்கு உணவுக்காக பல வகையான கனிகள் பழங்களை ஆண்டவர் அந்த தோட்டத்தில் கொடுத்தார். எல்லா விதமான கனிகள் இருந்தது, எல்லா விதமான பழங்கள் இருந்தது. நீ உண்டு மகிழ்ச்சியோடு வாழலாம் என்று ஆண்டவர் அவனுக்கு எல்லாவற்றையும் கொடுத்தார். இன்றைக்கு நாம் சமையலில் சமைத்து சமைத்து கஷ்டப்படுகின்றோம். ஒருவேளை இந்த ஆதாம் ஏவாள் பாவம் செய்யவில்லை என்றால், கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருந்தால் இன்றைக்கு சமையல் என்று ஒன்றே இருந்திருக்காது. அப்படிதானே? இருக்குமா? இருக்காது. வண்ண வண்ண ஆடைகள் இருந்திருக்காது. இயேசு அன்பானவர்களே, ஆனால் கடவுள் எல்லாவற்றையும் கொடுத்து நீங்கள் ஆண்டு அனுபவிங்கள், ஆனால் ஒன்றை மட்டும் காட்டி சொல்லுகின்றார், நன்மை தீமை அறியக்கூடிய இந்த மரத்தினுடைய கனியை மட்டும் நீ உண்ணக்கூடாது என்று கூறுகின்றார். கண்டிப்பாக கூறுகின்றார். ஆனால் மனிதன் அதன் மீது ஆசைப்படுகின்றான். எது வேண்டாம் என்று சொல்லுகின்றோமோ, எது மூடி மறைக்கப்பட்டிருக்கின்றதோ நாம் அதை தெரிய வேண்டும் என்று நாம் ஆசைப்படுவோம். அதுபோன்று இங்கே மிகவும் ஆபத்தான இடம் என்றால் அது என்ன ஆபத்து என்று நாம் பார்ப்பதற்கு நம்முடைய உள்ளமானது தூண்டும். இயேசு அன்பானவர்களே, இந்த மரத்தினுடைய கனியை மட்டும் நீ உண்ணக்கூடாது என்று சொன்ன அந்த மனிதன் ஆண்டவருடைய பேச்சை கேட்காமல் அதை உண்ணுகின்றான். நன்மை தீமை அறியக்கூடிய அந்த ஆற்றலை அவன் பெறுகின்றான். இயேசு அன்பானவர்களே, நாம் பார்க்கின்றோம், கடவுள் படைத்த அனைத்தையும் நல்லதென கண்ட கடவுள் அந்த மனிதனுக்கு அதை நல்லதென்று பார்க்க கூட அறிவில்லை என்று தான் சொல்ல முடியும். இயேசு அன்பானவர்களே, ஒரு தத்துவ அறிஞர் அழகாக சொல்வார், டெக்கார்ட்ஸ் என்கின்ற ஒரு தத்துவ அறிஞர் சொல்லுக சொல்லுவார் எப்படி என்றால், நான் சிந்திப்பதால் நான் உயிர் வாழ்கின்றேன், I think therefore I exist என்று சொல்லுவார். நான் சிந்திக்கின்றேன் என்றால் நான் உயிர் வாழ்கின்றேன். நான் எப்படி சிந்திக்கின்றேன் என்றால், இயற்கையை பார்க்கின்ற போது என்னுடைய சிந்தனை வளர்கின்றது. அவர் அழகாக சொல்லுவார், தீ எதிலிருந்து உருவாகிறது, நெருப்பு எதிலிருந்து உருவாகிறது என்றால் இரண்டு கற்கள் ஒன்றோடு ஒன்று உரசுகின்ற போது அங்கே தீப்பிழம்பானது உருவாகின்றது. இது எப்படி உருவாகிறது என்று என்னுடைய சிந்தனையில் ஆழமாக சிந்திக்கின்றேன் என்று கூறுவார். இன்னும் பார்க்கின்ற போது ஒரு கற்கள் மலையிலிருந்து உருண்டோடி செல்கின்ற போது அவர் நினைக்கின்றார், அப்படி என்றால் ஒரு சக்கரத்தை நாம் உருவாக்கலாம், ஒரு வாகனத்தினுடைய அந்த சக்கரத்தை உருவாக்கலாம் என்று அவர் சிந்திக்கின்றார். இயற்கையிலிருந்து ஒவ்வொரு மனிதனும் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ளுகின்றான். இயேசுவின் அன்பார்ந்தவர்களே, எனவேதான் இயற்கை கடவுளுடைய கைவண்ணம் என்று என்பதோடு மட்டுமல்லாமல் இயற்கையிலே கடவுளை காணுகின்ற மனிதர்கள் ஏராளமாக இந்த மண்ணகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக புனித அசிசியாருடைய வாழ்க்கையை பார்க்கின்ற போது அவர் ஒவ்வொன்றிலும் இயற்கையில் கடவுளை, அதாவது கடவுளுடைய கைவன்மையை பார்க்கின்றார். எவ்வளவு அழகாக ஒரு பூவானது மலராக, அதாவது முதல் மொட்டாக மலர்ந்து அது மனம் வீசுகின்ற போது இது எப்படி கடவுள் இவ்வளவு அழகாக இந்த பூவை படைத்திருக்கின்றார் என்று அந்த கடவுளுடைய கைவண்ணத்தை அந்த பூக்களோடு ஒப்பிட்டு பார்ப்பார். ஆண்டவரே, எவ்வளவு அழகான மனம், எவ்வளவு அழகாக இந்த மலரானது படைக்கப்பட்டிருக்கின்றது, இது எப்படி என்று சிந்திக்கின்ற போது கடவுளுடைய அந்த ஆற்றல், கடவுளுடைய வல்லமையை, கடவுளுடைய உடனிருப்பை புனித அசிசியார் ஒவ்வொன்றிலும் அவர் கண்டுகொள்ளுகின்றார். இரவு பகலாக மாறுகிறது, பகல் இரவாக மாறுகிறது. எப்படி இது மாறுகிறது? இது யாரால் மாறுகிறது? ஆண்டவரே, உமது கைவன்மை, நீ எப்படி அழகாக படைத்தென்று அதனுடைய காலங்களும் நேரங்களையும் அழகாக நீர் சீர்படுத்தி வைத்திருக்கின்றீர். ஆண்டவரே, உம்மை நான் பார்க்க வேண்டும், ஒவ்வொன்றிலும் நீர் படைத்த படைப்புகளின் மூலமாக உம்மை நான் பார்க்கின்றேன் என்று தன்னை முழுமையாக படைப்பை அன்பு செய்யக்கூடியவராக புனித அசிசியார் இருந்தார். இயேசு அன்பார்ந்தவர்களே, ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், படைப்பு என்பது மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்ற போது நீர் கடவுள் இந்த உலகத்தை உருவாக்குகின்ற போது தூய ஆவியான ஆனவர் நீர் மீது அசைவாடி கொண்டிருந்தார் என்று பார்க்கின்றோம். எனவே அந்த நீரானது கடவுளுடைய உடனிருப்பை, தூய ஆவியருடைய வல்லமையை நாம் பார்க்கின்றோம். எனவேதான் திருமுழுக்கு கொடுக்கின்ற போது நாம் நீரை ஊற்றி அவருக்கு தந்தை மகன் தூய ஆவியின் பெயரால் நான் உன்னை கழுவுகிறேன் என்று நாம் சொல்லுகின்றோம். இயேசு அன்பார்ந்தவர்களே, நீர் புனிதப்படுத்துகின்றது, தூய்மைப்படுத்துகின்றது, நம்முடைய பாவ கரைகளை அகற்றுகின்றது. இறைவன் அந்த தூய நீரில் தூய ஆவியாக அசைவாடி கொண்டிருந்ததை நாம் பார்க்கின்றோம். இரண்டாவது பார்க்கின்ற போது படைப்பினுடைய ஒரு நெருப்பை பார்க்கின்றோம். மோசே ஆண்டவரை முகந்த முதல் முதலமாக பார்க்கின்ற போது முட்செடியானது எரிந்து கொண்டிருக்கின்றது. எரிகின்ற முட்செடியில் ஆண்டவரை பார்க்கின்றார், அந்த தீப்பிழம்பில் ஆண்டவரை பார்க்கின்றார் என்று நாம் பார்க்கின்றோம்.
இப்படி ஒவ்வொரு இயற்கையிலும் நாம் கடவுளை காணக்கூடியவர்களாக இருந்தது. மனிதன் பார்க்கின்றான், என்னை விட ஒரு பெரிய சக்தி இந்த இயற்கையில் இருக்கிறது. எனவே ஆதி காலத்தில் இயற்கைக்கு கட்டுப்பட்டவனாக இயற்கைக்கு பணிந்து வாழ்ந்த மனிதன் காலப்போக்கில் இயற்கையை அடிமையாக்கி கொண்டான். இயேசு அன்பார்ந்தவர்களே, இயற்கையை வழிபடுகின்ற போது, இயற்கையை அன்பு செய்கின்ற போது, இயற்கையில் கடவுளுடைய கைவன்மையை பார்க்கின்ற போது மனிதன் நலமோடு வாழ்ந்தான். ஏராளமான எல்லா நோய்களுக்கும் மருந்துகள் இயற்கையிலேயே மனிதன் கண்டுகொண்டான், நலமாக வாழ்ந்தான். எந்த ஒரு நோய்கள் இல்லாமல் ஆரோக்கியத்தோடு வாழ்ந்து வந்தான். இயற்கை எல்லாமே இயற்கையாக இருந்தது. குழந்தை பிறப்பது முதல் ஒவ்வொரு நோய்களும் நோய்களை குணப்படுத்துவது முதல் இயற்கையில் கடவுள் தந்த அந்த செடிகள், மரங்கள், கொடிகளிலிருந்து மனிதன் தன்னை வளப்படுத்தி கொண்டான். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. இன்றைக்கு எல்லாமே செயற்கையாகிவிட்டது. நாம் உண்ணுகின்ற உணவு கூட செயற்கையாகத்தான் நாம் உண்ணுகின்றோம். இயற்கை என்பது இன்றைக்கு எட்டா கனியாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இயேசு அன்பார்ந்தவர்களே, பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் நாம் பார்க்கின்றோம், இயற்கையில் கடவுளை நாம் காண்கின்றோம். குறிப்பாக மலைகள் கடவுளுடைய ஒரு உன்னத பிரசன்னமாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்ற போது சீனாய் மலையில் ஆண்டவர் அந்த மக்களை வழிநடத்துவதற்காக அவர் பத்து கட்டளையை கொடுக்கின்றார். இன்னும் பல இடங்களில் பார்க்கின்ற போது கடவுள் மலையினுடைய பிரசன்னமாக பார்க்கின்றோம். தபோர் மலையில் பார்க்கின்ற போது அங்கே ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாம் பார்க்கின்றோம். ஒவ்வொரு மலை, தபோர் மலை, சீனாய் மலை, இந்த மலைகளெல்லாம் இறைவனுடைய அந்த பிரசன்னத்தை நாம் ஒவ்வொரு நாளும் உணரக்கூடியதாக பார்க்கின்றோம். மலைகளை நாம் ஏறெடுத்து பார்க்கின்றோம். அங்கே நமக்கு கடவுளுடைய பிரசன்னத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இயேசு அன்பார்ந்தவர்களே, இப்படி அழகாக குன்றுகள், மலைகள் எல்லாவற்றையும் அழகாக படைத்த கடவுள் அந்த படைப்பை அன்பு செய்ய வேண்டும், படைப்பை படைப்பின் மூலமாக நீ வாழ வேண்டும் என்று எல்லாவற்றையும் தந்த கடவுள், கடவுளை மறந்து படைப்பை மறந்து இன்றைக்கு நாம் படைப்புகளை எல்லாவற்றையும் நாம் அழித்து கொண்டிருக்கின்றோம். வள்ளுவர் அழகாக சொல்லுவார், அதாவது அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்று சொல்வார். இயேசு அன்பார்ந்தவர்களே, நிலமானது எப்படி நாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் நம்மை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அன்னையாக இருக்கிறது. ஆனால் நாம் வாழ்வது இந்த பூமியில், நாம் சுவாசிக்கின்ற காற்று கடவுள் தந்த அந்த உயிர் மூச்சு. இயற்கையை நாம் ஒருபோதும் மறுதலித்து வாழ முடியாது என்பதை ஒவ்வொரு நாளும் இயற்கை நமக்கு கற்றுத்தருக்கின்ற கற்றுத்தருகின்றது. இயேசு அன்பார்ந்தவர்களே, நாம் வாழும் இந்த பூமி நம்முடையது அல்ல. நாம் வருவதற்கு முன்பாக இந்த பூமி இருந்தது.
நாம் போன பிறகும் இந்த பூமி இருக்கும். ஏதோ ஒரு வாடகை வீட்டில் வாழ்வது போன்றுதான் இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அப்படி வாழுகின்ற நாம் இன்றைக்கு என்ன செய்கின்றோம் என்றால், அடுத்த தலைமுறைக்கு நாம் வழிவிடாமல் அதை அழித்து விடுகின்றோம், என் அழித்து கொண்டே இருக்கின்றோம். இயேசு அன்பார்ந்தவர்களே, நாம் வாழ்ந்த சிறு வயதில் இங்கிருக்கின்ற பெரியோர்களுக்கு பெரியோரிடம் கேட்டு பார்த்தால் தெரியும் அவர்கள் எப்படி வாழ்ந்து வந்தார்கள். அவருடைய வாழ்க்கையில் அதிகமான நேரங்களை அவர்கள் செலவிட்டது இயற்கையோடு. இயற்கையோடு நீராடினார்கள், இயற்கையை உண்டார்கள், இயற்கையான சுவாசங்களை சுவாசித்து வந்தார்கள், இயற்கையான உணவுகளை உண்டு வந்தார்கள், இயற்கையோடு ஒன்றாக ஒன்றித்து வாழ்ந்தார்கள். காலத்திற்கு ஏற்றது மாதிரி தன்னுடைய உணவுப் பொருட்களை மாற்றி இயற்கையினுடைய தட்பவெட்ப நிலைக்கு தங்களுடைய வாழ்வாதாரத்தை வாழ்க்கையை மாற்றிக்கொண்டார்கள். இன்றைக்கு அப்படி அல்ல. இயேசு அன்பார்ந்தவர்களே, வெப்பம் தாங்க முடியாமல் நாம் இன்றைக்கு ஏசி போட்டு மகிழ்ச்சியோடு அங்கே அதை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த ஏசி செய்கின்ற வேலையை ஒரு மரம் நமக்கு அழகான அந்த தணலை தருகின்றது, நல்ல குளிரை தருகின்றது, இயற்கையாக தருகின்றது. ஆனால் இன்றைக்கு நாம் செயற்கையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். கடவுளுடைய அந்த கைவண்ணத்தை, படைப்பை நாம் மறந்து கொண்டிருக்கின்றோம். இயேசு அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு படைப்பும் நாம் அதை சிந்தித்து பார்க்கின்ற போது அது ஏதோ ஒன்று ஒரு மனிதனுடைய வாழ்வுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக மாறுகிறது. அழகாக ஒரு கவிஞன் சொல்லுவான், நான் ஆறுகளை பார்க்கின்ற போது என்னுடைய உள்ளத்தில் என்ன தோன்றுகிறது என்றால், ஒரு பாதையை ஆறுகள் உருவாக்கி கொள்ளுகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் தான் செல்லுகின்ற பாதை முழுவதும் பச்சை பசேல் என்று மரங்கள் செடிகள் அனைத்தையும் வளமடைய செய்கின்றது. புதிதாக ஒரு பாதையை உருவாக்குகின்றது. உருவாக்கிய பாதையினுடைய பகுதியில் மரங்கள் செடிகள் கனிதரக்கூடிய மரங்களுக்கு நீரை கொடுக்கிறது. இது எனக்கு என்ன கற்றுத் தருகிறது என்றால், என்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு புதிய பாதை, யாரு நடக்காத ஒரு பாதையை தேர்ந்து கொள்ள வேண்டும். அந்த பாதையில் ஏராளமான மனிதர்களுக்கு வாழ்வை கொடுக்க வேண்டும் என்ற பாடத்தை அந்த இயற்கை எனக்கு கற்றுத்தருகிறது என்று சொல்லுகின்றார். இயேசு மாணவர்களே, மரங்கள் ஒவ்வொரு மரங்களும் அதனதன் பலனை கொடுக்கிறது. ஒரு சாதாரண கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்ட மனிதன் தன்னுடைய சுயநலத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். ஆனால் ஒரு மரங்கள் எப்போதும் தனக்காக வாழ்வதில்லை, தன்னுடைய கனிகளை பிறர் சுவைக்க வேண்டும் என்பதற்காக தன்னையே அர்ப்பணமாக்குகின்ற மரங்களாக இருக்கின்றது. இன்றைக்கு மரங்களையும் நாம் அழித்துக் கொண்டிருக்கின்றோம். இயேசு மாதலை, இந்த மரம் தருகின்ற செய்தி என்னவென்றால், வாழ்வது எனக்காக அல்ல, ஏதோ என்னால் பல மனிதர்கள் நன்மையடைய வேண்டும், பல மனிதர்கள் அவங்களுடைய வாழ்வில் நல்ல ஒரு உணவை உட்கொள்ள வேண்டும் என்பதை மரங்கள் கற்றுத்தருகின்றது. எனவேதான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கின்ற போது ஒரு சிறிய கடுகு விதை வளர்ந்து அது பெரிய மரமாகி அது பறவைகளுக்கு தங்குவதற்கு இடம் கொடுக்கிறது. இயேசு மாதலை, ஒவ்வொரு மரங்களும் செடிகளும் கொடிகளும் அதனதன் செயலிற்கேற்ப ஏதாவது ஒரு உதவியை செய்து கொண்டிருக்கின்றது. ஒருவேளை கனி தரவில்லை என்றால் அது பல மரங்களுக்கு கூடு கட்டுவதற்கு உதவுகின்றது. ஒரு அங்கே ஒரு குருவிக்கு ஒரு அடைக்கலம் கொடுக்கிறது. ஒவ்வொரு மரங்களும் ஒரு செய்தியை தருகிறது. ஆனால் மனிதன் மட்டும்தான் சுயநலத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இயேசுவின் மாணவர்களே, எனவே இயற்கையை பேணி பாதுகாக்கின்ற போது நம்முடைய வாழ்வு மகிழ்ச்சி அடைகிறது, நம்முடைய வாழ்வு நலமடைகின்றது. எனவே ஒவ்வொரு இயற்கையினுடைய ஒவ்வொரு நிகழ்விலும் நாம் கடவுளை பார்க்க முடிகிறது என்று நாம் பார்க்கின்றோம். இயேசுவின் மாணவர்களே, இந்த இயற்கை கடவுள் நமக்கு தந்த மாபெரும் கொடை என்று தான் சொல்ல முடியும். எனவேதான் ஒவ்வொரு நாளும் நாம் இயற்கையான அந்த மூச்சு காற்றுக்கு நாம் சற்று சிந்தித்தோம் என்றால், ஒருவேளை இயற்கையாக நாம் அந்த காற்றை சுவாசிக்க முடியவில்லை என்றால் ஒரு மணி நேரத்திற்கு நாம் எவ்வளவு காசு கொடுக்க வேண்டும். இன்னும் பார்க்கின்ற போது அந்த மூச்சு காற்று நமக்கு இயல்பாக கிடைக்கவில்லை என்றால் நாம் சற்று நேரத்தில் இந்த மண்ணுலகை விட்டு நாம் சென்று விடுகின்றோம். இயேசுவின் மாணவர்களே, கடவுள் படைத்த ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்வுக்கு ஆணிவேராக அடித்தளமாக விளங்குகிறது. இதைத்தான் இன்றைய இரண்டாம் வாசகத்திலே ஆழமாக பார்க்கின்றோம். அதாவது நல்ல நிலம் நல்ல விளைச்சலை கொடுக்கிறது, கெட்ட நிலமானது, அதாவது அந்த நிலம் நிலத்தில் விளைகின்ற அந்த விளைச்சல் மனிதனுக்கு பல மடங்கு நன்மையை கொடுக்கிறது. அதே நேரத்தில் வறண்ட நிலம் அங்கே முட்களை கொடுக்கிறது என்று நாம் பார்க்கின்றோம். இயேசுவின் பாண்டவர்களே, எனவே ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய கைவண்ணத்தை, ஆண்டவரே இந்த உலகை நீர் எவ்வளவு அழகாக படைத்திருக்கின்றீர், என்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொன்றையும் எப்படி நீர் அழகாக இவ்வளவு அழகாக படைத்தீர்கள் என்று நாம் இயற்கையை அன்பு செய்கின்ற போது கடவுளை நாம் அன்பு செய்கின்றோம். ஆம் இயேசுவின் மாதவர்களே, எனவே நாம் வாழுகின்ற இந்த உலகில் இயற்கை இயற்கையோடு நாம் பயணிக்கின்ற போது இறைவனோடு நாம் பயணிக்கின்றோம். அழகான உலகத்தை படைத்து ஆண்டவர் நம்முடைய கரங்களில் தந்திருக்கின்றார். இயற்கையை அழகாக சொல்லுவார்கள், அதாவது கடவுள் கூட மன்னித்து விடுவார், மனிதனும் மன்னிப்பார். ஆனால் இயற்கைக்கு எதிராக நாம் செய்கின்ற தீமைகள் ஒருபோதும் இயற்கை மன்னிக்காது என்று சொல்லுவார்கள். ஈஸ்வரன் மாதவர்களே, நம்முடைய கட்டுப்பாட்டை நம்முடைய சக்தியை விட இயற்கையினுடைய சக்தி அதிகமானது. எனவேதான் பல இடங்களிலே பார்க்கின்றோம் பேரழிவுகள், இயற்கை பேரழிவுகள் என்று நாம் பார்க்கின்றோம். எனவே இயற்கையை நாம் நேசிக்கின்ற போது அந்த இயற்கை தாய் நம்மை பாதுகாக்கின்றாள். இயேசுவின் மாதவர்களே, ஒவ்வொரு செயலும் இறைவனுடைய கைவன்மையை நாம் இயற்கையில் கண்டுகொள்ள முடியும். புனித அசிசியாரை போல நாமும் இயற்கையில் கடவுளை காணுகின்ற போது, இயற்கையை அன்பு செய்கின்ற போது, நாம் வாழுகின்ற இந்த வாழ்க்கை, நாம் பிறருடைய வாழ்க்கைக்கு நாம் எதை விட்டு செல்லுகின்றோம்? மரங்களை நடுகின்ற போது, இயற்கையான ஆறுகளை நாம் பாதுகாக்கின்ற போது, குளங்களை பாதுகாக்கின்ற போது, மலைகளை பாதுகாக்கின்ற போது அங்கே அடுத்த தலைமுறை அதை வாழ்வதற்கு நாம் இடம் கொடுத்து விடுகின்றோம். இயேசு அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கின்ற போது நம்முடைய சுயநலத்திற்காக நான் வாழுகின்ற போது இயற்கை அழித்தாவது நான் சுக வளமான வாழ்வு வாழ வேண்டும் என்று வளமைகளை எல்லாவற்றையும் நாம் அழித்து கொண்டிருக்கின்றோம். இது இயற்கையினுடைய ஒரு பேர் அழிவாக நாம் பார்க்கின்றோம். எனவே கடவுள் கடவுள் இந்த உலகத்தில் நாம் படைக்கின்ற போது எல்லாவற்றையும் படைத்து நாம் ஆண்டு அனுபவிக்க அனுபவிப்பதற்காக இந்த உலகத்தில் நம்மை விட்டு வைத்திருக்கின்றார். எனவே நாம் இந்த உலகத்தை விட்டு செல்லுகின்ற போது நாம் எதை இந்த இந்த உலகத்தில் விட்டு வைக்கின்றோம்? நாம் நினைவாக மரங்களை நடுகின்ற போது, நாம் நினைவாக ஆறுகளை வெட்டுகின்ற போது, இயற்கைகளை நாம் பாதுகாக்கின்ற போது அடுத்த தலைமுறைக்கு நாம் விட்டு செல்லுகின்றோம். இயேசு அன்பார்ந்தவர்களை, நாம் பார்க்கின்றோம் ஒரு சில செயல்களை நாம் பார்க்கின்ற போது நம்முடைய மனதில் நீங்கா வண்ணமாக இருக்கின்ற நம்முடைய நாட்டினுடைய ஒரு முதலமைச்சர் யாரு? கல்வி கண் திறந்த ஒருவரை நாம் ஒருவர் என்று சொல்லுவோம். யார் அது? காமராஜர். அவர் என்ன செய்தார்? என்ன செய்தார்? அவருடைய காலத்தில் ஏராளமான அணைகள் கட்டப்பட்டது. கேள்விப்பட்டிருக்கீங்களா? மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக பல அணைகள் கட்டப்பட்டது. ஏனென்றால் தண்ணீரை தேங்க வைத்து அங்கே விவசாயம் நடை நடைபெற வேண்டும், இந்த மக்கள் நலமோடு வாழ வேண்டும், இயற்கையோடு ஒன்றித்து வாழ வேண்டும் என்பதற்காக நீர்நிலைகள் இல்லாத பகுதிகளிலும் அந்த நீரை சேமிப்பதற்காக அணைகளை கட்டி மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக தன்னை இயற்கையை மிகவும் அன்பு செய்தவர் என்று நாம் பார்க்கின்றோம். இயேசு அன்பார்ந்தவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதை விட்டு வைக்கின்றோம்? இன்றைக்கு பார்க்கின்ற போது என்னுடைய சுயநலத்தில் அன்றைய காலகட்டத்தில் ஒரு கிணறை தோண்டி ஏராளமான மக்கள் அதிலிருந்து தண்ணீரை பெற்றுக்கொள்வார்கள். இன்றைக்கு சுயநலத்தோடு மதில் சுவர்களை கட்டி வீட்டிற்குள்ளாக, அதுவும் வீட்டுக்குள்ளேயே நாம் என்ன செய்கின்றோம்? போர் போட்டு அங்கிருந்து நான் தான் தண்ணி எடுக்கணும். பல பல மைல் தூரத்திற்கு ஆழத்திற்கு தண்ணீரை எடுத்து நம்முடைய சுயநலத்திற்காக நாம் இன்றைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். பூமி தாயினுடைய எல்லா அந்த சக்திகளை நாம் உரிகின்றவர்களாக மாறிவிடுகின்றோம். அடுத்த தலைமுறை எப்படி உயிர் வாழும் என்பதை நாம் சிந்திக்காதவர்களாக நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். இயேசு அன்பார்ந்தவர்களே, கடவுள் இன்றைக்கு இயற்கை நம்மை இன்றைக்கும் அன்பு செய்கிறது. மனிதன் மாற மாட்டானா என்று பல வேளைகளில் இயற்கையினுடைய சீற்றத்தின் மூலமாக தன்னுடைய உடனிருப்பை வெளிப்படுத்துகின்றது. மனிதன் எப்படியாவது திருந்த வேண்டும், எப்படியாவது மாற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இயேசு அன்பார்ந்தவர்களே, இயற்கை இல்லை என்றால் மனிதன் ஒருபோதும் ஒரு நொடி கூட உயிரோடு வாழ முடியாது. எனவே நாம் இயற்கையை பேணி இயற்கையில் இறைவனை கண்டு இறைவனுடைய கண்மையில் அந்த கைவண்ணத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் வியக்கின்ற போது இறைவனுடைய உடனிருப்பை நாம் மனதார உளதா உளமாற நாம் அனுபவிக்க முடியும். அத்தகைய மக்களாக வாழ இப்பலியில் வேண்டுவோம். ஆமேன்.